நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வடலூர் பக்கத்தில் இருக்க ஆபத்தானபுரம்ன்ற ஊரில் இருக்க பச்சை வாழி அம்மன் கோயில். இது உள்பிரகாரம். இது நம்ம கோயில் கோபுரத்தை தாண்டி உள்பிரகாரம் வந்தாச்சு. இந்த உள்பிரகாரத்தில் முன்னாடியே முனீஸ்வரர்கள் இருப்பாங்க. இதை தாண்டி நேராக போனோம்னா அம்மன் கோயில் இருக்கும். இந்த முனீஸ்வரர் சன்னிதானம் பாருங்கள். இங்கேருந்து இந்த சைடு ஃபுல்லாகவே எல்லா முனீஸ்வரர்களும் இருப்பாங்க. இதை தொடர்ந்து நம்ம உள்ளே போனோம்னா இங்கே பாருங்கள், இந்த முனீஸ்வரர்கள் மிக அருமையான சக்தி வாய்ந்தவர்கள். நம்ம காவல் தெய்வங்களாக இருக்கிறவங்க இவங்க. எந்த தெய்வத்தை வழிபட்டோம்னா நம்மளுடைய பாதுகாப்பை உறுதி செய்வாங்க எப்பயுமே. அடுத்ததாக நம்ம உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்து பாருங்கள், இது இவங்க தான் நம்மளுடைய அம்மன். அம்மன் பேர் வந்து பச்சைவாழி அம்மன். அவங்ககிட்ட சொல்லியிருந்தேன் இல்லையா. மிக சிறப்பான அலங்காரத்தோட பார்க்கறதுக்கே பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் ஒரு அமைதியை இந்த இடத்து உள்ளே வந்தீங்கன்னா நிலவும் நம்மளுக்கு. இதை தொடர்ந்து நம்ம அடுத்தது இவங்கள பக்கத்துலேயே இருக்கிற மற்ற தெய்வங்களையும் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இவர் விநாயகர். இந்த அம்மன் சன்னிதானத்திலேயே முன்னாடி இருப்பாங்க. விநாயகரை தொடர்ந்து ஆஞ்சநேயர், அதுக்கப்புறம் இன்னும் தெய்வங்களும் இருப்பாங்க. முருகர், பார்வதி பரமேஸ்வரனும் இருப்பாங்க. இவர் விநாயகர், இவர் முருகர். சப்த கன்னிகளும் இந்த கோயில் உள்ளே இருப்பாங்க. ரொம்ப அமைதியாக, ரொம்ப ஒரு மனசுக்கு நிம்மதியான ஒரு இதை நம்ம நீங்கள் இங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த எண்ணம் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் நீங்களும் ஒரு தடவை இந்த கோயிலுக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த முனீஸ்வரர்களை தான். ஒரு ஒரு முனியாக நம்ம பார்க்குறோம். இங்கே 7 முனீஸ்வரர்கள் இருப்பாங்க. ஒரு ஒரு முனிக்கும் ஒரு ஒரு தனித்தன்மை இருக்குது. இதில் ஒரு சிலர் ஒரு சில முனீஸ்வரரையே குலதெய்வமாக வச்சு வழிபடுறவங்களும் இருக்காங்க. ஸோ இவர் வந்து வாழைமுனி. இருக்கிற முனியிலேயே ரொம்ப பெரிய முனீஸ்வரர் இவர் தான். அடுத்ததாக நம்ம மற்ற முனிகளையும் பார்த்துட்டு, இந்த கும்பாபிஷேகம் நடந்தது இல்லையா, அதனால் எல்லா முனீஸ்வரர்களுக்கும் எல்லா தெய்வங்களுக்கும் மேலே நிறைய வண்ணங்களை தீட்டப்பட்டு சிலைகள்லாம் வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால தான் நான் அந்த வீடியோவே எடுத்துகிட்டு வந்தேன், உங்கள் நம்ம வியூவர்ஸ் எல்லாரும் பார்க்கணுன்றதுக்காக. இங்கே பாருங்கள், இந்த சிலைகள்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. கல்யாண கோலம், பிள்ளையார் தன்னோட சித்தி புத்தியோடு இருக்கார். முருகர் வள்ளி தேவானையோடையும் விஷ்ணு மகாலட்சுமியோட இருக்காங்க. இன்னும் நிறைய தெய்வங்கள் மேலே அந்த கோபுரத்து மேலே வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. நான் எப்போவுமே கோயிலுக்கு போனால் வெறுமனே சாமியை மட்டும் கும்பிட்டுட்டு வர்ற ஆள் கிடையாது. எப்போயுமே கோயிலுக்கு மேலே என்ன சிலைகள் இருக்குது, கோயில் எப்படி கட்டியிருக்காங்க, இதெல்லாம் நான் நிறைய பார்ப்பேன். அதெல்லாம் பார்த்துட்டே இருக்கும்போது நம்மளுக்கு நம்மளையே அறியாமல் ஒரு மன நிம்மதி ஏற்படும். இங்கே பாருங்கள், முருகரும் நல்லா தங்க நிறத்தில் முருகர், அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையா இவர்.